ஜப்பானில் bullet train, bus, local train, ஃபெரின்னு மிகச்சிறந்த போக்குவரத்து கட்டமைப்பு இருக்கும். ஒரு சில சின்ன கிராமங்களை தவிர எல்லா இடங்களுக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பயன்படுத்தி போயிட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு கட்டமைப்பு வச்சுருப்பாங்க. ஜப்பானிய ரயில்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சுவாலிட்டிக்கு பேர் போனவைகள். ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காது. எதிர்பாராமல் ரெண்டு மூணு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா பயணிகள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே லேட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆஃபீஸ், ஸ்கூல் கொண்டு போக லேட் சர்டிஃபிகேட் கொடுத்து விடுவாங்க. அப்படி ஒரு ரயில் பயணம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஊர் ரயில் ஸ்டேஷனோட முகப்பு பகுதி. இங்கே மிதிவண்டி நிறைய பயன்படுத்துவாங்கங்கிறனால மிதிவண்டி நிறுத்தம் இருக்கும். சில இடங்களில் கட்டண நிறுத்தங்கள் இருக்கும். இங்கே வந்து இலவசமாக தான் இருக்குது. டாக்ஸி நிறுத்துறதுக்கு தனியாக இடம், பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறவங்க நிறுத்துறதுக்குன்னு தனி இடம், மாற்றுத்திறனாளிகள் ஆக்சஸ் பண்ணுறதுக்குன்னு தனி இடம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட நடந்து போகிறது மாதிரியான எல்லா ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த பார்வையற்றவர்கள் ட்ராக் பண்ணுறதுக்கு வசதியாக இந்த எல்லோ கிரிட் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் பெரிய எல்லா ஸ்டேஷன்லேயும் நகரும் படிக்கட்டுகளும் லிஃப்ட்டும் இருக்கும். இங்கே மேலே ஏறுறதுக்கு மட்டும் இருக்குது. ஐசி கார்டுன்னு சொல்லக்கூடிய இன்டகிரேட்டட் சர்க்கியூட் கார்டை ஜப்பானில் புழக்கம் அதிகம். ரீசார்ஜ் பண்ணக்கூடிய இந்த கார்டை வச்சு பேருந்து, ரயில் டிக்கெட், அப்புறம் ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின் அப்படின்னு நிறைய இடத்துல பயன்படுத்த முடியும். இந்த ஐசி கார்டையும் இந்த ரயில் பயணத்துக்கு பயன்படுத்தலாம். ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே கவுண்டர் இருக்கும். கவுண்டரில் ஸ்டேஷன் மாஸ்டர் இருப்பாங்க. பக்கத்துலேயே டிக்கெட் வெண்டிங் மிஷினும் இருக்கும். கவுண்டர்லேயும் டிக்கெட் வாங்கிக்கலாம். டிக்கெட் வெண்டிங் மிஷின்லேயும் நம்ம டிக்கெட் எடுத்துக்கலாம். எங்கே இருந்து எங்கே போகிறோங்கிறத பொறுத்து அதுக்கு எவ்வளோ பணம் ஆகும் அப்படின்னு இந்த சார்ட்டில் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அந்த பணத்துக்கான டிக்கெட் எடுத்துக்கலாம். டிக்கெட் எடுத்ததுக்கப்புறமா என்ட்ரன்ஸில் ஒரு மிஷின் இருக்கும். அதில் டிக்கெட்டை கொடுத்தா பஞ்ச் பண்ணிவிட்டு திரும்ப தரும்.
இதில் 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 போடுவோம். ஆ ஆ அங்கே வந்துடும் பாருங்கள். எடு எடுத்துரு. ம்
இந்த மிஷினில் ஐசி கார்டு ரீடரும் இருக்கும்.
ம்
ஊரில் சொல்கிற மாதிரி அடுத்து என்ன ட்ரெயின் வரப்போகுது, அது எந்த பிளாட்ஃபார்மில் வரப்போகுது, எத்தனை மணிக்கு வரப்போகுதுங்கிற மாதிரியான அறிவிப்புகளை சொல்லுவாங்க. எல்லோ லைன் தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான எச்சரிக்கை அறிவிப்புகளும் சொல்லுவாங்க.
ம் ம்.
எல்லா பெட்டியிலையும் கண்டிப்பாக ப்ரியாரிட்டி சீட் இருக்கும். சீட்டில் வயசானவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, கர்ப்பமாக இருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதனால் ஜப்பானியர்கள் யாரும் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ ஃபோன் பேசுகிறது பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்கும். உள்ளே ஏறினதுக்கப்புறமா வண்டி எங்கே வரைக்கும் போகுது, அடுத்து எந்த ஸ்டேஷன் வருதுங்கிற மாதிரியான தகவல்களும், போகிற வழியில் வேறு தடத்தில் வேறு ஊருக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு எப்படி போகணும், எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லுவாங்க.
எப்போ வரும் உங்கள் ஸ்டேஷன்?
அடுத்த ஸ்டேஷன்.
அங்கே என்ட்ரன்ஸில் பார்த்த மாதிரியே இங்கே எக்ஸிட்டில் ஒரு மிஷின் இருக்கும். அந்த டிக்கெட்டை பத்திரமா வச்சுருந்து இந்த எக்ஸிட்டில் அந்த டிக்கெட்டை நம்ம போடணும். நம்ம இறங்குறது கடைசி ஸ்டேஷனாக இருந்தது அப்படின்னா டிக்கெட்டை திரும்ப தராது, அதுவே வச்சுக்கும். இறங்கி வேறு ஸ்டேஷனுக்கு போகணும், டிரான்சிட் ஆகணும் அப்படின்னு இருந்ததுன்னா திரும்ப நமக்கே கொடுத்துரும் அடுத்து பயன்படுத்துறதுக்காக. நாங்கள் ஏறின ஸ்டேஷனில் இருக்கிற மிஷினில் ஏதோ பிரச்சனை போல் இருக்குது, பஞ்ச் பண்ணலை, அதை தான் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேஷன்லேயும் எக்ஸிட் பக்கத்தில் ஃபேர் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்கும். நம்ம டிக்கெட் எடுத்த டிக்கெட் வந்து பத்தலை அப்படின்னாலோ, இல்லை நம்ம கார்டில் காசு கம்மியாக இருக்குது அப்படின்னாலோ இதில் சார்ஜ் பண்ணிக்கலாம், டிக்கெட்டும் மாற்றிக்கலாம். இதுதான் நாங்கள் இன்றைக்கி வந்த கடற்கரை. ரொம்ப லென்த்தாக போகுதுங்கிறனால அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது பீச் பக்கங்கிறதுனால வெளியே நிற்க முடியாது, பயங்கர குளிராக இருக்கும். அதுக்காக வெயிட்டிங் ரூம் வச்சுருப்பாங்க. ஒரு சில ஸ்டேஷனில் தான் இந்த மாதிரி வெயிட்டிங் ரூம் வச்சுருப்பாங்க. சில பெரிய ஸ்டேஷனில் வச்சுருப்பாங்க, ஆனால் குட்டி ஸ்டேஷனில் ஒரு சில இடத்துல தான் வச்சுருப்பாங்க.
என்ன தெரியுமா?
ம் ம்.
எனக்கு கையில ஒன்று போட்டு விளையாடுங்க.
ஓ.
வந்து சின்னங்களுக்கு தெரியாம விளையாடி டச் பண்ணாதீங்க. இந்த பால் ஒன்று இருக்கும்போது கவனமா விளையாடுங்க அப்படி சொல்லியிருக்காங்க. சைக்கிளை ஓட்டிகிட்டே கொண்டு போகக்கூடாது, பேக்ல கூட வச்சு கொண்டு போகக்கூடாது.
ம். சைக்கிள அப்படியே வச்சுட்டு அந்த பேக்கில் கொண்டு போகக்கூடாது. குட்டியை அப்படி பேக் பண்ணி கொண்டு போகலாம். அதே மாதிரி சைக்கிள் தெரியிற மாதிரி ஹேண்டில் எல்லாம் அப்படி வெளியே வச்சு அப்படியெல்லாம் மடித்து கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து டாக் வந்து சாலல்ல வச்சு கொண்டு போகாதீங்க.
ம். ம். ம்.
குப்பையை தனித்தனியாக போடுறதுக்கு குப்பை தொட்டியும் இருக்கும். எல்லா ஸ்டேஷன்லேயும் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின் இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி சூடாகவும் இல்லைன்னா குளு குளுன்னு வச்சுருப்பாங்க. ரயில் ஓட்டுநர்கள் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்க முதல்ல பல வருஷம் அனுபவம் இருக்கிற வரைக்கும் ரயிலை இயக்கும் ஒவ்வொரு நகர்வையும் பல தடவை சரிபார்த்த அப்புறமா தான் செய்வாங்க. அவங்க செயல்களை பார்த்தா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சிக்னலை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ஸ்டேஷனில் சரியான இடத்துல நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா செயலுக்கும் அவங்க மொத்த கவனத்தையும் கொண்டு வர்றதுக்காக கையை காட்டி காட்டி கண்ணால் பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த தகவலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது மாதிரியான உங்களோட கருத்துக்களை பகிருங்க. நன்றி.